வணக்கம், நான் சாகுல் ஹமீது, தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் சாதிவாரி கணக்கெடுப்பு. இதை பத்தி தான் பேச போறோம். இன்னைக்கு சட்டசபையில அது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. அது மட்டுமல்ல, 2024 பாராளுமன்ற தேர்தலில் அதனுடைய குரல் ஒலித்தது. பெருவாரியான மாநிலங்கள், பெருவாரியான கட்சிகள் அல்லது அரசியல் அமைப்பில் உள்ள பெருவாரியான விஷயங்கள் மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த குரல் ஓங்கி ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு காரணம் என்ன? 1931 தான் முதன் முதலாக சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நடத்தப்பட்டது. மொழிவாரி மாகாணம் என்பது 1955 பசல் அலி தலைமையில ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டது. இந்த கமிட்டியில சில சீர்திருத்தங்களை செய்து அந்த சீர்திருத்தங்களின் அடிப்படையில 1956 மொழிவாரி மாநிலங்கள் என்பது பிரிக்கப்பட்டது. இப்ப இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் மொழிவாரி மாநிலங்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்குன்றது சட்ட ரீதியாக உள்ள ஒரு விஷயம். அதெல்லாம் பத்தி தான் அலசறதுக்கு இந்த பதிவு. 1931 அடிப்படையில் தான் இன்னைக்கு எந்த மாநிலங்கள் அறிவிச்சிருக்கக்கூடிய இடஒதுக்கீடு திட்டங்களாக இருந்தாலும் சரி, மற்ற கல்வி, வேலை வாய்ப்பு அல்லது அரசினுடைய சலுகைகள் அனைத்துமே அனைத்து மாநிலங்களும் இந்திய அளவுல அல்லது மாநில அளவுல உள்ள அனைத்து விஷயங்களுமே எத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு, எவ்வளவு மாற்றங்கள் வந்துருச்சு. மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஜாதி வாரியாக அல்லது மொழி வாரியாக நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் உருவாயிருக்கு என்பதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு சில ஜாதிகள்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம், சில ஜாதிகள்ல அதிகமான எண்ணிக்கை வந்திருக்கலாம், குறைவு இருக்கலாம். நியாயம் என்ன? அந்தந்த 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பது வலியுறுத்தப்படுகிறது. ஆனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பே இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கின்ற சூழ்நிலையில இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது எடுக்கப்பட்ட போதும் கூட அதற்கு பிறகு எடுக்கப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்புகளை மத்திய அரசு வெளியிட தயங்குவது ஏன்? அப்ப அதுக்குள்ள இருக்கக்கூடிய நுணுங்கிய உள்ளரசியல் என்ன? காரணம் என்ன என்று சொன்னால், இங்கே இன்றைக்கு அரசியல் ஜாதிகள் என்று ஒன்று உருவாகி இருக்கிறது. அதுதான் உண்மை. அரசியலுக்கென்று சில ஜாதிகள் சில பேர் தான் வர முடியும், சில ஜாதிகள் தான் அதுல கோலோச்ச முடியும் என்கின்ற பொழுது, அந்த இப்ப நாம எப்படி வந்து ஒரு உயர் ஜாதி, தாழ்ந்த ஜாதி அல்லது வர்க்க பேதம் இதெல்லாம் ஒழிக்கணும்னு பாடுபட்டோமோ அதை ஒழிச்சுவிட்டு இன்னைக்கு சில ஜாதிகள் தாங்கள் உயர் ஜாதி என்கின்ற வேறொரு வர்க்க பேதத்தை உருவாக்கி இருக்கிற வேதனையான விஷயம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்குள்ள இருக்கக்கூடிய நுணுங்கிய அரசியல் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு அரசியலில் கோலோச்சக்கூடிய அதிகார மையங்களாக இருக்கக்கூடிய அரசியல் ஜாதிகள் ஒன்று இருக்கு இல்லையா? சில குறிப்பிட்ட ஜாதிகள் இருந்து அரசியல் உடைய முன்னணித்துவம் என்பது அதிகம். அது தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய அளவிலே இருக்கு. அது இந்த ஜாதி அந்த ஜாதி நம்ம குறிப்பிட்டு பார்க்க தேவையில்லை. இந்திய அளவில் அரசியல் கோலோச்சும் ஜாதிகள் என்று ஒரு ஜாதி உருவாகிவிட்டது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த அரசியல் கோலோச்சும் ஜாதிகள் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புடைய விஷயங்கள் மத்திய அரசு எடுத்த பொழுதும் அதை வெளியிட 2011 எடுத்த பொழுதும் அந்த தரவுகளையே வெளியிடுவதற்கு மிகப்பெரிய அளவுல முட்டுக்கட்டையும் தடையும் விதித்து இவை வெளியிட பார்த்து பாதுகாத்து வருகின்றனர். பீகார் மாநிலத்திலே தற்பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்ததை கூட மத்திய அரசு வெளியிட மறுத்துவிட்டது. சரி, இப்ப தமிழக சட்டசபை விஷயத்துக்கு வருவோம். இப்ப ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு முக்கியம்ன்றது அவசியம் என்னன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்நிய மாநிலத்தோடு நிறைய பேர் வரலாம். இந்த மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட 1956களுக்கு பிறகு நியாயம் என்னன்னு சொல்லணும்னா, அன்றைக்கு தமிழ் குடிகளாக, தமிழகத்தினுடைய பூர்வ குடிகளாக அல்லது தமிழகத்தை பூர்வஸ்தலமாக இருந்து தமிழ் பேசக்கூடிய அது அவர்கள் பல்வேறு பிரிவுகளை சார்ந்தவர்களாக இருக்கலாம். அதுக்கு பிறகு இங்கே குடி வந்தவர்கள் தமிழர் என்று சொல்லி தமிழ்நாட்டில் உள்ள அரசினுடைய சலுகைகளோ அல்லது அரசியல் சலுகைகளோ அல்லது கல்வி சலுகைகளோ பெறுவதில் தடை விதிக்கணும். அதுல அரசு கவனமா இருக்கணும். ஏன்னா வடநாட்டவருடைய படையெடுப்பு, அதாவது இங்கே வேலை வாய்ப்புக்காக வரக்கூடியவர்கள் இங்கேயே தங்கிவிடக்கூடிய அல்லது தொழில் செய்யக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய சூழல் ஏற்படுது. அது 1956க்கு முந்தி இங்கு வந்து இருந்தா மொழிவாரிக்கு அப்புறமா அவர்கள் இங்கு தமிழை ஏற்றுக்கொண்டு தமிழர்களாக வாழ்கிறார்கள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இப்ப ஒரு 10 வருஷத்துக்குள்ள வந்தவங்க கூட கல்வி சலுகைகளை பெறுகிறாங்க, அரசு வேலை வாய்ப்புல சலுகைகளை பெறுகிறாங்க. 5 வருஷத்துக்குள்ள வந்தவங்க இங்க தமிழ்நாட்டினுடைய பூர்வ குடிகளாக காட்டிக் கொள்கிறார்கள் அண்டை மாநிலத்தவர்கள். இந்த விஷயங்களுக்கு அரசு ஒரு முட்டுக்கட்டை போடாவிட்டால் அது இங்கே தமிழை அடிப்படையாக கொண்டு மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. தமிழ்நாட்டினுடைய இந்த பூர்வ குடியாக இருக்கக்கூடிய தமிழ் குடிகள், ஜாதி மதங்களை கடந்து இருக்கக்கூடிய தமிழ் குடி நம்மள்ட்ட ஒரு குடி இருக்குது. இந்த தமிழ் குடிகள் பாதிக்கப்படுவார்கள். அவர்கள் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் மதங்கள் சார்ந்த அனைத்து மதங்களை சார்ந்த அல்லது அனைத்து ஜாதிகளை சார்ந்த தமிழ்நாட்டை பூர்வாங்கமாக கொண்ட தமிழ் குடிகளுடைய வாழ்வாதாரம் என்பது இங்கே கேள்விக்குறியாகிவிடும். கல்வி சலுகை என்பது கேள்விக்குறியாகிவிடும். அரசியல் சலுகை என்பது கேள்விக்குறியாகிவிடும். அரசு கொடுக்கக்கூடிய சலுகை என்பது கேள்விக்குறியாகிவிடும். இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது கட்டாயமாகிறது. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு தரவுகளில் இவர்கள் எப்போ இங்கே பூர்வ குடிகளாக வந்தார்கள் என்பது விவரங்கள்லாம் கேட்கப்படுகின்ற பொழுது இங்கே தமிழ் குடிகள் சொல்லக்கூடிய 1956க்கு பிறகு வராதவர்கள், 1956க்கு முந்தி பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள், தமிழ் பேசக்கூடிய தமிழ் குடிகளுக்கு நல்லது நடக்கும். ஏன் அதை அப்படி நம்ம வலியுறுத்தி சொல்றோம்னா, அண்டை மாநிலங்கள கட்டாயம் போய் தமிழ் பேசக்கூடியவர்கள் அல்லது தமிழ் குடிகள் அண்டை மாநிலங்கள்ல போய் வேலை வாய்ப்போ அரசியல் சலுகையோ அரசின் சலுகையோ ஒரு ரூபா கூட இன்னைக்கு மும்பையில, டெல்லியில அல்லது அண்டை மாநிலமான கேரளா, பாண்டிச்சேரியில எங்க போனவங்களும் யாரும் பெற்றதாக சரித்திரம் இல்லை. நீங்க தரவுகளை வச்சுக்கலாம், உங்க சொந்த பந்தங்கள் அங்க இருந்தா நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்வது என்பது ஆராய்ச்சி பூர்வமானது, அறிவியல் பூர்வமானது, சட்டப்பூர்வமானது. எதுன்னு சொல்லி சொன்னா 1955 உருவாக்கப்பட்ட இந்த பெருவாரி மாநிலம் 1956 சட்டப்படி நடைமுறைக்கு வருகின்ற பொழுது அன்றைய காலகட்டத்தில் இந்த மாநிலத்தினுடைய பூர்வ குடிகளாக இருப்பவர்களுக்குத்தான் இந்த அரசினுடைய சலுகைகளை அனுபவிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வாய்ப்பு உண்டு. அப்படிங்கும் போது அது தார்மீக அடிப்படையிலும் சரியல்ல, அல்லது சட்ட ரீதியாகவும் சரியல்ல, நியாய தர்மத்தின் அடிப்படையிலும் சரியில்லை. ஒரு விஷயத்தை, சரியில்லாத விஷயத்தை எப்படி சரியென அனைவரும் ஏற்றுக்கொள்ள முடியும்? அண்டை மாநிலத்தில் சென்று நாம் ஒரு தகுதியை அல்லது அரசியல் சலுகையை பெற முடியாத போது அண்டை மாநிலத்தவர் எப்படி நம் மாநிலத்தில் நம்முடைய சலுகைகளை தட்டி பறிக்க முடியும் என்பதுதான் கேள்வி. அப்ப இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு ரெண்டு விஷயமான விஷயத்துக்கு தீர்வு ஏற்படுத்தும். ஒன்று, தமிழகத்திலே பூர்வக்குடியாக இருக்கக்கூடிய தமிழர்களுடைய சலுகைகளை, அவர்களுடைய வாழ்வாதாரங்களை உறுதிப்படுத்தும். மற்றவங்க இருக்கலாம், ஆனால் கல்வி சலுகை அல்லது அரசினுடைய சலுகைகள் முறைப்படி போய் சேரும். சரியானவர்களுக்கு சரியான விகிதத்தில் சரியான நேரத்தில் போய் சேரும். நம்பர் 1. நம்பர் 2, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பது என்பது இந்த அரசியல் கோலோச்சும் ஜாதிகள் இன்றைக்கு அரசியல் அங்கீகாரம் இல்லாமல் சில ஜாதிகளை மதங்களை அடக்கி வைத்திருக்கிறார்கள் இல்லையா, அந்த சூழல் மாறி ஒரு அங்கீகார நிலை ஏற்படும். உண்மையான அளவு யாருக்கு எந்த விகிதத்தில் யாருக்கு எந்த நியாயம் போய் சேருமோ அந்த நியாயம் போய் சேர்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு அரசினுடைய அங்கீகாரமும் அரசியல் அங்கீகாரமும் அல்லது வாழ்வாதார அங்கீகாரமும் கல்வி சலுகையும் கூடுகின்ற பொழுது இவர்கள் சமநிலை சமூகம் உருவாகும். அப்படிங்கிறதுக்காக தான் அரசியலமைப்பு சட்டத்திலே இது போன்ற திட்டங்கள் சட்டங்கள்லாம் உருவாக்கப்பட்டன. ஆனால் இவைகளை தடுத்து வருவதனாலதான் இன்னைக்கும் சமநிலை சலுகைகள் இல்லாத சூழ்நிலை சமநிலை சமூகம் உருவாவதை வேண்டுமென்றே திட்டமிட்டு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட ஜாதி சேர்ந்துச்சு, இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட ஜாதிகள் சேர்ந்து கொண்டு அல்லது குறிப்பிட்ட கூட்டத்தார் சேர்ந்து கொண்டு இந்த விஷயத்தை தடுத்து வருகின்றார்கள். இதனால நிச்சயமாக சமூக நீதி என்ற ஒரு கொள்கையை கேள்விக்குறியாகும் என்ற சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த அவலட்சணங்கள் எல்லாம் மாறணும்னா தமிழக அரசு இந்த சட்டசபையில கொண்டு வந்ததை தமிழ்நாடு அரசே நிறைவேற்ற முடியும். ஆனால் இது மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும் வலியுறுத்தி சட்டம் இங்கே தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. ஆனால் சட்டப்படியாக தமிழ்நாடு அரசு எப்படி பீகார் அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை மொழிவாரி கணக்கெடுப்பை செய்ததோ அது தமிழக அரசே செய்ய முடியும். வெளியிடுவது என்பது நீதிமன்றத்துக்கு சென்று வெளியிடுவதற்கு தமிழக அரசுக்கு தகுதியும் வாய்ப்பும் சட்டப்பூர்வமான அதிகாரமும் அங்கீகாரமும் உண்டு என்பதுல துளி கூட சந்தேகமே இல்லை. எனவே தமிழக அரசு இதை உடனடியாக விரைந்து செயல்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் தளபதி சொல்கின்ற பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற சூழல் தமிழகத்திலே உருவாகும். இங்கே அனைவரும் சமம் என்கின்ற சமநிலை சமூகம், அரசியல் சமநிலை, அறிவியல் சமநிலை, கல்வி சமநிலை அல்லது பொருளாதார சமநிலை அல்லது அரசு சலுகைகளுடைய சமநிலை, அரசு வேலை வாய்ப்புகளை சமநிலை என்கின்ற சமநிலை சமுதாயம் உருவாகும். அத்தகைய சூழலை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பது என்று யாருக்கும் எந்த பாதகமும் இல்லாமல் மிகச் சரியான முறையிலே எடுக்கப்பட்டு தமிழக அரசு நீதிமன்றத்தை நாடி கூட வெளியிடப்பட வேண்டும். வெளியிடப்படுகின்ற பொழுதுதான் தமிழகத்திலே தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அடிப்படை தாரக மந்திரம் கொள்கை நிறைவேற்றப்பட வேண்டும். அத்தகைய சூழல் 2026 நிச்சயமாக உருவாகும் என்று நம்புவோம். தளபதி தலைமையிலே ஆட்சி, அதுதான் காட்சி என கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.